வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நம் கதை சுரபியில் நாம் கேட்க இருப்பது விகடகவி தெனாலிராமன் வினோத கதைகள் வரிசையில் வினோதமான பொருள்கள் என்ற கதை. வினோதமான பொருள்கள். பாபரிடமிருந்து தூதுவன் ஒருவன் வந்திருப்பதாக அவசர செய்தி ஒன்று வந்தது தெனாலிராமனுக்கு. உடனே அவசரம் அவசரமாக குளித்து உடை மாற்றிக்கொண்டு அரண்மனைக்கு வேகமாக வந்து சேர்ந்தான் அவன். அவனைப் போலவே அரண்மனையை நோக்கி ரதத்திலும் பல்லாக்கிலுமாக பலரும் வந்து கொண்டிருந்தார்கள். அரண்மனை மண்டபம் அன்று எள் போட்டால் எள் விழாது என்பதாக காட்சியளித்தது. அவரவர் தத்தமக்குரிய ஆசனங்களில் அமர்ந்தனர். எல்லோர் முகத்திலும் பரபரப்பு. கிருஷ்ணதேவராயர் வந்ததும் அனைவரும் எழுந்து நின்றனர். எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்தபடி அமர்ந்தார் ராயர். மன்னர் பெருமானே, டில்லி மன்னரிடம் இருந்து ஏதோ தகவல் வந்துள்ளதாக கேள்விப்பட்டோம். ஓர் அமைச்சர் எழுந்து முகத்தில் கவலையுடன் கேட்டார். அமைச்சரே, பிரதானிகளே, தளபதியாரே, உங்கள் அனைவருக்கும் இருக்கும் பரபரப்பை நான் அறிவேன். சமீபத்தில் டில்லியை பாபர் என்ற முகலாய மன்னர் கைப்பற்றியுள்ளார். அவர் அடுத்தபடியாக மேலும் தெற்கு நோக்கி வரலாம் என்று பல நாடுகளும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்தன. நாம் எச்சரிக்கை அனுப்பினோம். டில்லியை வென்றுவிட்டதால் பாரதம் முழுவதையும் வென்றுவிட்டதாக எண்ண வேண்டாம். தெற்கே வந்தால் கடும் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று அவருக்கு எச்சரித்தோம். அதற்கு பாபரிடமிருந்து பதில் வந்தது, தான் டில்லியை தாண்டி வரப்போவதில்லை என்று. ஆகவே நீங்கள் அஞ்சுவது போல் படையெடுப்பு, போர் எதுவும் இல்லை இப்போதைக்கு. அப்பாடா என்று பெருமூச்சு எழுந்தது அவை முழுவதும். அதற்காக சந்தோஷப்பட்டுவிட வேண்டாம், அதைவிட பெரிய சோதனை இது என்றார் ராயர். அமைச்சர்களின் முகத்தில் அச்சம். என்ன வேண்டுமாம் பாபருக்கு? ராயர் சொன்னார், போர் படையெடுப்பு என்றால் நாம் அச்சமடைய வேண்டியதே இல்லை. நாம் காணாத யுத்தமா? நம்மிடம் இல்லாத வீரர்களா? ஆனால் இது அதுவல்ல. நம் அறிவுக்கு சோதனை வைத்துள்ளார் பாபர். எப்படி என்றான் ஒருவன். பாபர் ஒரு ஓலை அனுப்பியுள்ளார். அதில் தாம் எல்லா நாடுகளுடனும் நட்பை விரும்புவதாகவும் குறிப்பாக விஜயநகரத்துடன் நேசமுடன் இருக்க எண்ணுவதாகவும் கூறி பரிசுகள் அனுப்பியுள்ளார். எல்லோரும் மன்னரையே பார்த்து கொண்டிருந்தனர். ராயர் தொடர்ந்தார்.
தென்னாட்டார் பெரும் அறிவாளிகள் என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆகவே எனக்கு தங்களின் அன்பு பரிசாக குடப்பூசணி, நடைக்கீரை, குழிக்கிணறு மூன்றும் அனுப்பி வையுங்கள் என்று எழுதியிருக்கிறார் பாபர். என்ன? அனைவரும் விழித்தனர். குடப்பூசணி, நடைக்கீரை, குழிக்கிணறு இதையெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லையே. நானும் தான். பாபர் நம் வீரத்தை சோதிக்கவில்லை, ஆனால் நம் அறிவை சோதிக்கிறார். என்ன சொல்கிறீர்கள்? பாபரின் தூதன் காத்திருக்கிறான். தெரியாது என்று பதில் அனுப்பட்டுமா? அனைவரும் விழித்தனர். தெனாலிராமன் மட்டும் எழுந்தான். மன்னா, பாபரின் தூதன் சில காலம் நமது விருந்தாளியாக இங்கே தங்கியிருக்கட்டும். அதற்குள் அவன் கேட்டவற்றை தயாரிக்க முயற்சிக்கிறேன். பலே என்ற ராயர், அதுவரையில் பாபரின் தூதனை நமது நாடு முழுதும் உள்ள முக்கிய இடங்களை சுற்றி பார்க்க அனுப்புகிறேன். பாபருக்கும் அவர் கேட்டவற்றை தயார் செய்ய சிறிது அவகாசம் கேட்டு பதில் அனுப்புகிறேன் என்றார். வீட்டுக்கு வந்த தெனாலிராமன் விழித்தான். குடப்பூசணி என்றால் என்ன? குடத்திற்குள் எப்படி பூசணிக்காய் போகும்? அப்படி போவதானால் அது நசுங்கி விடுமே. சரி, நடைக்கீரை என்றால் என்ன? கீரை எப்படி நகரும்? அது ஒரே இடத்தில்தானே இருக்கும். எல்லாம் சரி. குழிக்கிணறு என்றால் என்ன? கிணறு என்பதே குழிவானதுதானே. அதுவும் இல்லாமல் கிணற்றை எப்படி பெயர்த்தெடுத்து தண்ணீருடன் அனுப்புவது? இரவெல்லாம் யோசித்தான் யோசித்தான், அப்படி யோசித்தான். அதிகாலை திடீரென அவன் மனதில் ஒரு யோசனை தோன்றியது. ஆ, அதுதான் சரி என்று முடிவு செய்தவன் மளமளவென்று செயல்பட ஆரம்பித்து விட்டான். வாய் குறுகிய பெரிய குடம் ஒன்றை வாங்கியவன் அதில் பாதி அளவு மணலை நிரப்பி அத்துடன் சாம்பலும் உரமும் கலந்தான். அதில் நீர் ஊற்றி ஈரமாக்கினான். ஒரு பூசணி விதையையும் அதனுள் நட்டான். கொஞ்ச நாளில் விதை முளைவிட்டு கொடி வளரவும் ஆரம்பித்தது. குடத்துக்குள்ளே சுருண்டு வளர்ந்த கொடி வெளியிலும் வந்துவிட்டது. பிஞ்சு காய் கொஞ்சம் பருத்ததும் கொடியை குடத்துக்குள் போகும்படி இழுத்தான். உள்ளே போன பிஞ்சு பெரிதாக காய்த்து குடம் முழுவதையும் அடைத்து கொண்டது. ஆயிற்று, குடப்பூசணிக்காய் தயார். இனி நடைக்கீரை. ஒரு சிறிய வண்டி ஒன்றை தயார் செய்தான் தெனாலி. அதற்கு இரு சின்ன சக்கரங்கள் பூட்டினான். வண்டியின் நாற்புறமும் மரப்பலகைகளால் சட்டமடித்தான். ஈரமணலை நிரப்பி அதில் கீரை விதைகளை தூவினான்.
வண்டி நிழலான இடத்தில் நிறுத்தப்பட்டது. அதை தினம் நீர் தெளித்து குளுமையாக வைக்கவும் இரண்டு மூன்று நாளில் கீரைகள் முளைவிட்டு செடிகள் போல் ஆயின. கொஞ்ச நாளில் வண்டி தெரியாதபடி பச்சை பசேலென கீரைகள் வளர்ந்து விட்டன. வண்டியின் முன் இரண்டு இளம் கன்றுகளை பூட்டிய தெனாலிராமன் அவற்றை கொண்டு போய் மன்னர் முன் நிறுத்தினான். குடப்பூசணிக்காய், நடைக்கீரை இரண்டையும் பார்த்து பிரமித்து போன ராயர் பலே பிரமாதம் என்று புகழ்ந்து தள்ளினார். பிரதானிகள் அனைவருமே மனதார பாராட்டினார்கள். சரி ராமா, குளிக்கிணறு எங்கே? அதுவா மன்னவா, டில்லி தூதனுடன் இவை இரண்டையும் அனுப்புங்களேன். கூடவே ஒரு ஓலையும் உங்கள் கைப்பட எழுதி கொடுத்தனுப்புங்கள். அந்த ஓலையில் எங்கள் நாட்டில் ஏராளமான குழிக்கிணறுகள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். ஆகவே உங்களுக்கு எந்த வகை குழிக்கிணறு வேண்டும் என்பதை அறியும் பொருட்டு உங்களிடம் உள்ள குழிக்கிணறு ஒன்றை மாதிரிக்கு அனுப்பி வையுங்கள். நாங்கள் அதை பார்த்து அதே போல் ஒன்றை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம் என்று எழுதிவிடுங்கள். தெனாலிராமன் யோசனையை பாராட்டிய கிருஷ்ணதேவராயர் அதே போல் செய்தார். தூதுவன் கொண்டு வந்த குடப்பூசணிக்காய், நடைக்கீரை இரண்டையும் பார்த்து பிரமித்து போன டில்லி பாதுஷா பாபர் ராயரின் ஓலையை படித்து அசந்து போய்விட்டார். எதுவுமே சொல்ல தோன்றவில்லை அவருக்கு. இந்த கதையை படித்தவுடன் நானும் அசந்து போய்விட்டேன். தெனாலிராமனின் சமயோசித புத்தியை பாராட்ட வார்த்தைகளே இல்லை. இந்த கதையிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொண்டோம்? நம்முடைய சமயோசித புத்தியால் எப்பேற்பட்ட சவால்களையும் நாம் எதிர்கொள்ளலாம். எதை கண்டும் மனதை தளரவிடக்கூடாது. முயற்சி இருந்தால் வெற்றி நிச்சயம். இந்த கதையை படித்தவுடன் தெனாலிராமனின் சமயோசித புத்தியை கண்டு மிகவும் பிரமிப்பாக இருந்தது. உங்களுக்கும் இந்த க இந்த கதை பிடித்திருக்கிறதல்லவா? பிடித்திருந்தால் இந்த பதிவை like பண்ணுங்க, share பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.